வார்த்தைகளை நம்ம பார்க்கலாம். மாயையை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையும் உடைய அந்நிய புத்திரரின் கைக்கு என்னை விலக்கி தப்புவியும். இந்த காரியத்தை குறித்து பாடகி எழுதியிருக்கிற ஒரு வார்த்தைகள். ஏன்னா மாயை, இந்த உலகத்தில் எல்லாமே மாயை தான். பேசுறது கூட எதுவுமே நிலையானது அல்ல. அதனால தான் மாயை பேசும் வாயும், இந்த உதடுகள் நமக்கு ரொம்ப முக்கியங்க. இதில் என்னெல்லாம் இருக்குதான், கள்ளத்தனமான காரியமும் இருக்குது, வாயும் நெருப்பு தான். அது எப்படி இருக்குமா, நெருப்பான காரியங்களை பேசும், இது மாயையானதை பேசும். இதெல்லாம் என்ன பண்ணக்கூடாதான், இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறார் பாருங்கள். கள்ளத்தனமான வலது கையும், கள்ளத்தனமான வலது கையும் இருக்கக்கூடாதான். முதல்ல வாய்க்கு, அடுத்தது கள்ளத்தனமான வலது கை. நம்ம கொடுக்கறதுல இன்னாருக்கு தான் கொடுக்கணும், இவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு திட்டம் பண்ணியிருப்போம். அதே போல் இவ்வளோ தான் கொடுக்கணும், அவ்வளோ கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தன் கைகளை குறுக்கி வச்சுப்போம். அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. அதான் சொல்கிறாரு, மாயையை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையும் உடைய அந்நிய புத்திரரின் கைக்கு என்னை விலக்கி தப்புவியும். நீங்கள் ஜெபம் பண்ணும்பொழுது இன்றைக்கி வேலைக்கு போகலாம், அங்கே நிறைய பேர் நமக்கு விரோதமாக பேசுவாங்க. ப்ளஸ் நம்ம சொல்கிறதையே கொண்டு போய் இன்னொரு இடத்துல அதே நபரிடத்துலேயே போய் சொல்லுவாங்க. நம்ம கஷ்டத்தினால ஒருத்தரை பற்றி நம்ம தப்பாக திட்டியிருப்போம், அதையே கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அதே நபரிடத்துல சொல்லி அந்த நபர் மேலே இன்னும் நம்ம மேலே விருப்பம் உண்டாக்குகிற மாயையான பேச்சு, கள்ளத்தனமான வலது கை, இதிலிருந்து விலக்கி என்னை தப்புவியும் சொல்லி நீங்கள் கேளுங்க. அப்படி கேட்டோன்னா என்ன செய்கிறாராம், அப்பொழுது எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளருகிற விருட்சங்கன்றுகளைப் போலவும் எங்கள் குமாரத்திகள் சித்திரம் தேர்ந்த அரண்மனை மூலைக்கற்களைப் போலவும் இருப்பார்கள். முதலாவது நம்ம சரிப்படுத்திக்கணும். நம்ம எந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லணுமோ அந்த விஷயத்தை தான் அவங்கக்கிட்ட சொல்லணுமே தவிர மற்றவங்க யார்கிட்டையும் நம்ம சொல்லக்கூடாது. ஒன்று, தேவனை தவிர வேறு யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. இதை நம்ம நிறைய மிஸ்டேக் பண்ணுறோம் பாருங்கள். அப்போ அப்படி நம்ம கள்ளத்தனமான வாய்க்கும் மாயையான வாய்க்கும் கள்ளத்தனமான கைக்கும் மாயையான கைக்கும் நம்ம எப்படி இருக்கணும், நம்மளை விலக்கி தப்பிக்கொண்டோம்னா நம்முடைய பிள்ளைகள் எப்படி இருக்குதான், ஓங்கி வளருகிற விருட்சங்கன்றுகளை போல இருக்குதான். அப்போ ஓங்கி வளருகிற கன்றுகளை போல, ஓங்கி வளருகிற கன்றுனா தெரியும்ல, வச்ச உடனே இந்த முருங்கை மரம் பார்த்துருக்கீங்களா, கட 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 கடன்னு வளர்ந்துரும்.
அந்த ஓங்கி வளர்கிற கன்று பசுமையாக இருக்கும், செழிப்பாக இருக்கும். அதுபோல் குமாரர்கள் இருக்கணுமா, விருட்சங்கள் இருக்கணுமா. அது மாத்திரமல்ல, எங்கள் குமாரத்திகள் சித்திரம் தீர்ந்த அரண்மனை மூளை கற்களை போல இருப்பாங்க. சித்திரம் தீர்த்த அப்படின்னு சொன்னால் ஒரு ஊசி குத்துனா தான் ஒரு எம்ப்ராய்டிங் வந்து அழகாக அந்த எம்ப்ராய்டிங் வரையும். பார்த்துருக்கீங்களா? அந்த எம்ப்ராய்டிங் போடுறதுக்கு அந்த நீடில் எத்தனை முறை குத்துது. அதுதான் சித்திரம் தீர்ந்த ஒரு வரைபடம். ஒரு பென்சிலால் ஒரு படத்தை நம்ம வரைகிறோம், எப்படி இருக்கும் அது பார்க்குறதுக்கு? அழகாக இருக்கும். அதை போய் எல்லாருக்கிட்டையும் காட்டுவோம், இதை நான் வரைஞ்சது, நான் வரைஞ்சதுன்னு சொல்லுவோம். அதுபோல் சித்திரம் தீர்த்த அரண்மனை மூளை கற்களை போலவும் இருப்பார்கள். நம்முடைய பிள்ளைகள் அப்படியாக இருப்பாங்க, சித்திரம் தீர்ந்தது போல. அந்த வளைந்த சிற்பங்கள் எப்படி வரைஞ்சிருக்குது, எப்படி அந்த கற்களில் பதிக்கப்பட்டு இருக்குது, அந்த ராஜாக்களுடைய அரண்மனையில் எப்படி பதிக்கப்பட்டு இருக்கு, சாலமோனுடைய மண்டபத்துலலாம் எப்படி மண்டபத்தெல்லாம் தங்கத்தில் கட்டியிருந்தாங்க, அது போல இருப்பாங்களாம். நம்ம எப்படி நம்மளுடைய நாவுகளை பாதுகாத்து கொள்ளணுமோ அப்படி தான் நம்மளுடைய நாவுகளையும் வலது கையும் நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்புறம் பாருங்க, எங்கள் களஞ்சியங்கள் சகலவித வஸ்துகளையும் கொடுக்கத்தக்கதாய் நிரம்பி இருக்கும். எப்படியா களஞ்சியம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வீட்டில் சேமித்து வைக்கிற நம்மளுடைய பணங்கள், நம்மளுடைய தானியங்கள், நம்முடைய உணவுப் பொருட்கள், இது எல்லாமே எப்படி இருக்குமா? சகலவித வஸ்துகளையும் கொடுக்கத்தக்கதாய் நிரம்பி இருக்கும். மற்றவர்களுக்கு கொடுக்கத்தக்கதாய் நம்முடைய கரங்களை நம்முடைய வீடுகளில் ஆலைகளில் கர்த்தர் அப்படி நிரப்பி வைப்பேன்னு சொல்கிறாரு. நிரம்பி இருக்கும் தாவீது சொல்கிறார். எப்படின்னா நம்ம இப்படி நடந்து கொண்டாதான். அது மாத்திரமல்ல, எங்கள் கிராமங்களில் எங்கள் ஆடுகள் 1000 10000மாய் பலுகும். அது மாத்திரமல்ல, எங்கள் கிராமங்களாக இருக்கட்டும், எங்கள் ஆடுகளாக இருக்கட்டும், எங்கள் 1000 10000 என்ன பண்ணுமா, அது பலுகி பெருகும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மாயையான பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, அடுத்த நாள் ஒரு பேச்சு, இங்கே இருக்கிறத அங்கே சொல்கிறது, அங்கே இருக்கிறத இங்கே சொல்கிறது, தன்னை நல்லவர்களைப் போல காட்டிக்கொள்ளுகிற சில காரியங்கள், இதெல்லாம் விட்டு விலகணும்னு சொல்லி யாரிடத்துல கேட்கணுமா? தேவனிடத்துல கேட்கணுமா? அப்போது கேட்டோன்னா நம்முடைய குமாரர்கள் குமாரத்திகள் எப்படிலாம் இருப்பாங்க, நம்முடைய களஞ்சியங்கள்லாம் எப்படி நிரப்பப்படும், உங்களுடைய களஞ்சியங்களெல்லாம் எப்படி நிரப்பப்படும், உங்களுடைய நாவு எப்படிப்பட்டதாக இருக்குது, உங்களுடைய வலது கை எப்படிப்பட்டதாக இருக்குது, மற்றவர்களுக்கு கொடுக்குதா, கொடுக்கறத மனதுக்குள்ளே வஞ்சனையாக கொடுக்குதா, அது எல்லாமே கள்ளத்தனமானது.
நம்ம வீட்டுக்காரர் ஒருத்தருக்கு இந்த காணிக்கை கொடுத்துட்டு போன்னு சொல்லியிருப்பாரு. நம்ம என்ன பண்ணுவோம்? கடவுளுக்கு தானே கொடுக்குறோம், பாதி நம்ம எடுத்துக்கலாம்னு கூட சில பேர் எடுத்துப்பாங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய கள்ளத்தனமான வலது கை தெரியுமா? அதெல்லாம் நமக்குள்ளே இருக்கவே கூடாது. எங்கள் எருதுகள் பலத்தவைகளாக இருக்கும், சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது, எங்கள் வீதிகளில் கூக்குரலும் உண்டாகாது. எருதுகள் எப்படி இருக்குமா? பலத்தவைகளாக காணப்படுமா, கொழுமையானவைகளாக காணப்படும், பெருகி இருக்கும். அந்த இடத்துல என்ன இருக்காதான்? சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது. சத்துரு வந்து எல்லாத்தையும் கெடுத்து போடுவான். நம்முடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், நம்ம குடும்பங்களில் சமாதானமின்மையாக இருக்கட்டும், ஒரு சந்தோஷமான குடும்பமாக இருந்தால் அந்த சத்துரு வந்து கெடுத்து போட தான் பார்ப்பான். ஆனால் ஆண்டவர் நம்மளுடைய காரியங்களை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்துட்டோம்னா சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது, எங்கள் வீதிகளில் கூக்குரலும் உண்டாது. வீதிகளில் போய் அழுவாங்க, தெரு தெருவாக போய் அழுவாங்க, எங்கள் வீட்டில் இப்படி நடக்குது அப்படி நடக்குது அப்படிலாம் இருக்காது. அதுதான் மாயையான பேச்சு. இதெல்லாம் மாறணும்னா இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் எப்படிப்பட்டதான் பாக்கியம் உள்ளது. இது யார் தெரியுமாங்க பெற்றாங்க? நம்முடைய யோபு இருக்கார் தெரியுமா? நம்ம பைபிளில் இருக்கிற சரித்திரத்தில் சொல்லப்பட்டிருக்க யோபுவின் புஸ்தகத்தில் இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கு. அவர் தீமையிலிருந்து விலக்கி பாதுகாத்து கொண்டாராம், தன்னை பொல்லாதவர்களிடத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொண்டாராம், உத்தமமாய் நடந்தானாம், சன்மார்க்கனாக இருந்தாராம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்த யோபுக்கு இதில் எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுத்து அவருக்கு இரட்டத்தனியான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்தார். பொல்லாப்புக்கு விலகுகிற மனுஷனாக இருக்கணும், மாயான பேச்சுக்கு விலகுகிற மனுஷர்களாக இருக்கணும், கள்ளத்தனமான வலது கையாக இருக்கக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்கிறாரு. தாவீது இதை எழுதுகிறாரு. பாக்கியம் உள்ளது கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. நீங்கள் கர்த்தரை தெய்வமாக மட்டும் கொள்ளுங்க, நம்ம எல்லாருமே பாக்கியம் உள்ளவர்களாக இருப்போம், பாக்கியவதிகளாக இருப்போம். நம்முடைய களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும். கொடுக்கத்தக்கதான கரங்களை உங்களுடைய கரங்களை கர்த்தர் மாற்றுவார். இன்னைக்கு உங்கள் கரங்கள் எப்படி இருக்கிறது? கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.